Audio Jungle. Audio Jungle.
Kolar தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
மக்களுக்கு அனைவருக்கும், தினப்பயிரி தொழிலாளர்களுக்கும், மற்ற வியாபாரிகளுக்கும், ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்களுக்கும், மற்ற தாய்மார்களுக்கும், சகோதரி சகோதரிகளுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை காங்கிரஸ் சார்பிலும், செவன்த் வார்டு கவுன்சிலர்ஸ் ஜெய்பால் சார்பிலும், காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். வருஷா வருஷா சுபாசுகள். அதே போல் தங்கவயலில் எல்லா மக்களும் நலமுடன் வாழ வேண்டும். நல்லா நோய் நொடி இல்லாமல் மக்கள் கடவுள் நல்ல ஆசீர்வாதத்தோடு மக்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் எல்லாருமே நல்ல மாதிரி வாழணுன்றது இந்த இனிய புத்தாண்டில் எல்லாருக்கும் ஒரு நல்லது காலம் பிறக்கும். அதே போல் தங்கவயலுக்கு ஒரு நல்ல விடிய காலம் கண்டிப்பாக பிறக்கும். தங்கவயல் மக்களுக்காக நம் தங்கவயல் எம்எல்ஏ என் அன்பு சகோதரி ரூபா அவர்கள் முயற்சி நிச்சயமாக டூ தௌசண்ட் ஃபைவ்ல two thousand two thousand twenty ஃபைவ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இண்டஸ்ட்ரியல் கொண்டாந்து தங்கவயலில் ஒரு விடிவெளியாக விளங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இன்னைக்கு காரணம் என்னன்னு சொன்னால் தங்கவயல் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, முன்சிபாலிட்டி சரி, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சரி, இன்றைக்கி சிஎம் சித்தராமையா தலைமையில், டி கே சிவகுமார் தலைமையில் இன்னைக்கு கர்நாடகா இயங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல ரெண்டாயிரம் ரூபாய் இன்றைக்கி தாய்மார்களுக்கு கொடுத்துக்கிறாங்கன்னா அது காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட சாதனை. இன்றைக்கி அன்னபாகையில் சொல்ல போனால் இன்றைக்கி ரேஷனில் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. லைட்டு அதை கேபியில் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. ஃப்ரீ க கரண்ட் கொடுத்துக்கிறாங்க. அதே போல் ஃப்ரீ இவ்வளோலாம் பண்ணிட்டு கூட நம்ம தங்கவயலில் ஒரு தங்கவயலில் ஒரு சரித்திர நாயகி தங்கவயல் எம்எல்ஏ ஊர் ஃபுல்லாக லைட் போட்டு ரெண்டு ரெட்டை சாலையை உருவாக்கி நம்ம பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு போட்டுக்கிறாருன்னா சி இது சல்டனா கிட்டேருந்து ஸ்ரீ ஹாஸ்பிட்டல் சர்க்கிள் மட்டும் தான் ஒரே ஒரு லைட்டை போட்டுக்கிறோம். ஆனால் இன்றைக்கி எங்கே போதும் நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு எடுத்துக்கலாம். நீ எங்கன்னா போ, யாரோ ஃபுல்லு ஆஃபீஸர்ஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து மாறி மாரிகுப்பம் எண்டு மட்டும் சர்க்கிள் சல்டனா மட்டும் சல்டனா இது சர்க்கிள்லேருந்து கெப்ப பீஷாப் மட்டும் இந்த சைடு எடுத்துக்கினா வெங்கடேஷ் மார்க்கெட் நீங்கள் எங்கன்னா நின்று பாருங்க, எந்த வெளிச்சங்குது, அந்த வெளிச்சத்துக்கு காரணம் யார்? ரூபாகலா சசிதர் எம்எல்ஏ. இதுக்கு நாங்கள் காங்கிரஸ் சார்பில், தங்கவேல் சார்பில், மக்களுடைய சார்பிலையும் என்னுடைய சார்பில் அந்த அம்மாவுக்கு நன்றி நன்றியை தெரிவிக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா இது மட்டும் எத்தனையோ எம்எல்ஏ எத்தனையோ எம்எல்ஏ யார் சர்வீஸ் இல்லை, என்னோடய அரசியல் சர்வீஸ் இல்லை, நான் பார்த்ததில்லை. இருக்கிற உண்மையாக சொல்லணும். என் அன்பு சகோதரர் இவ்வளோ சேர்ந்துக்கிறது எனக்கு ரூபாக்கெல்லாம் நம்ம கொண்டாந்த பிறகு என்ன செய்யுமோன்னு கூட பயந்துருந்தோம். ஆனால் அந்த அம்மா யாரும் கேர் பண்ணுறதில்ல. என்னுடைய வேலை தான் இம்பார்ட்டன்ஸ், என் தன் தங்கவயல் மக்கள் தான் இம்பார்ட்டன்ஸ், என்னுடைய மக்களுக்கு நான் என்ன செய்யணுன்றது சாதனை செய்துக்கிறது அன்பு சகோதரி ரூபாகலா சசிதர். இதுக்கு எங்கள் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இங்கே வந்திருக்க அனைத்து இப்போ என்னோட சேர்ந்துக்கிறாரு general secretary S C S T Gopal சார்பிலும், எக்ஸ் கவுன்சிலர் சண்முகம் சார்பிலும், டிசிசி மெம்பர் பாபு சார்பிலும், சீனியர் காங்கிரஸ் இருக்கிறார் அந்தோனி சார்பிலும், மனமார்ந்த இன்னும் என்னுடைய நண்பர்கள் சார்பில் மனமார்ந்த ரூபா சசிதருக்கு எம்எல்ஏக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த புத்தாண்டு வாழ்த்தில் அந்த அம்மா நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பம் நல்ல மாதிரி வாழணும், மக்கள் நல்ல மாதிரி வாழணும், அவங்க ஃபேமிலி நல்ல மாதிரி வாழணும். என்னுடைய வாழ்த்துக்களை அந்த அம்மா ரூபா கலா சசிதர் கூட காங்கிரஸ் சார்பில் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் எம்எல்ஏக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். கட்சி தலைவராக நான் பேசணும்னா அன்பு சகோதரி தர்திர நாயகின்னு சொல்கிறார் அவர். அது எல்லா டிவியிலும் நானும் பார்த்தேன். எந்த காங்கிரஸ்காரன் அதை வந்து ரிப்ளை கொடுக்கல. நீங்கள் கேட்குறீங்க திடீர்னு வந்து, ஆனால் நான் ரிப்ளை கொடுத்தாகணும். ஏன்னா சரித்திர நாயகியா இல்லை தரித்திர நாயகியான்றது அவருக்கு கண்ணு தெரிதா கண்ணு தெரியலையான்றது எனக்கு தெரில. அவர் என்ன பாஷையில் பேசுகிறாரு எனக்கும் தெரில. இந்த அம்மாவோட சாதனை நிறையா இருக்குது. இன்றைக்கி ஒன்று ஒன்று எடுத்துக்கணும் போனால் ஆர்எம்சி எடுத்துன்னு வந்து இன்றைக்கி தங்கவயலில் நம்ம வார்டில் நம்ம தாலுக்கில் போட்டுக்கிறாங்க.
விதான் சதா மினி விதான் சதா எடுத்து வந்து போட்டுக்கிறாங்க. நீ மினி மினி விதான் சதா நம்ம பார்த்துக்கிறோமா? பார்க்கலையா? இது தாலுக்கு காரணம் இந்த அம்மாவுடைய சாதனை மினி விதான் சதா. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் இன்றைக்கி நந்தனுக்குது. அந்த அம்மாவும் ஃபைட் பண்ணிக்கிறாங்க, விதான் சதில் ஃபைட் பண்ணிக்கிறாங்க. என்ன கோரிக்கை இருக்குது அவங்க இதெல்லாம் டாக்டர்ஸும் டாக்டர்ஸுங்களுடைய ஒரே ஒரு தப்பு என்னென்னா, டாக்டருங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அங்கே கொடுத்து அனுப்புனா கூட இங்கே வர்றதில்லை. அதுக்கு எம்எல்ஏ ஒன்றும் காரணம் இல்லை. டாக்டருங்க பண்ணுற தப்பு. ஊர் மேலே, நம்ம ஊர் மேலே, நம்ம ஊர் போல் எந்த ஊரும் இல்லை. நம்ம ஊரில் ரவுடிசம் ரவுடிசம் சொல்லி சொல்லி டாக்டர்ஸுங்க வராதுக்கிற காரணம் இதுதான். அதுக்கு எம்எல்ஏ மேலே குறை சொல்லக்கூடாது. எம்எல்ஏ வந்து வேலை சேர்ந்துக்கிறாங்க. டா இது ஹாஸ்பிட்டல் எடுத்துங்க, விதான் சதா எடுத்துங்க, ரோடு எடுத்துக்கோ, லைட் எடுத்துக்கோ. மக்களுக்கு என்ன தேவை? தண்ணி வசதி பாரு, R to R R O plant எங்கே பார்த்தாலும் குடி தண்ணி, சுத்த தண்ணி வேணும்ன்ட்டு முப்பத்தஞ்சு வார்டில் போட்டுக்கிறாங்க. முப்பத்தஞ்சு வார்டுலையும் ஐமாஸ் போட்டுக்கிறாங்க. நோ கட்சி, நோ வேறுபாடு இல்லாத, கட்சி வேறுபாடு எதுவுமே இல்லாத ஒரே ஒரு கோரிக்கையில் எல்லா வார்டில் இருக்குன்னு போட்டுக்கிறாங்க. மக்களுக்கு என்ன தேவை? தண்ணி பிரச்சனை, லைட் பிரச்சனை, ரோடு பிரச்சனை. எம்எல்ஏ சேர்ந்துக்கிற சாதனை, கவுன்சிலர் செய்கிற சாதனை இது. எம்எல்ஏ சேர்ந்துக்கிறாங்க. எம்எல்ஏ யார் சேர்ந்தாங்கன்னா இந்த ஊர் நல்லாக்கணும், நம்ம என்ட்ரன்ஸ் யார் இதை பண்ணாங்க ஒன்று சிலர் கூட கேள்வி கேட்குறாங்க. யாரோ மோகன் கிருஷ்ணா நீங்கள் கேட்டீங்க ஒரு கேள்வி, தத்ரன் ஆகி லைட்டை வந்து ஐமாஸ் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டு இருந்துருக்குதுன்றார். இவர் சீரியல் போட்டு போட்டு இருந்துருக்குதுன்றார். இவர் கண்ணு தெரிதா கண் தெரியலன்னு எனக்கு தெரியல. இவர் என்ன பண்ணுங்க, யாருன்னா அங்கேருந்து ஐ ஆலமரத்துலேருந்து கண்ணு முன்னு நடந்து வந்துடலாம் சர்க்கிளுக்கு. நான் போயிட்டு ஒரு ரவுண்ட் பண்ணேன், என்னதான் லைட் போட்டுக்குது இந்த அம்மா அன்ட்டு போனால் கண்ணை முன்னு வண்டி ஓட்டலாம், கண்ணை முன்னே வரலாம். அது போல் ஒரு க- நல்ல வெளிச்சத்தை கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி தாய்மாருங்க சகோதரிங்க பெங்களூருக்கு போயிட்டு வராங்க, தைரியமாக வரலாம். முன்னெல்லாம் வந்து பயந்துன்னு பயந்துன்னு வருவாங்க. யாரோ இன்னொரு கோரிக்கை கூட இருக்குது. என்னுடைய சகோதரிக்கு நான் எம்எல்ஏக்கு நான் சொல்ல வேண்டியது, இந்த ரயில்வேருடைய பிரிட்ஜு உள்ள சில லைட்டுங்களை போட்டாங்கன்னா அவங்க நடந்து வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அங்கே இருந்து இருக்குது. உரிய எடுத்துக்கோ, சாம்பியன் எடுத்துக்கோ, மாரிக்குப்பம் எடுத்துக்கோ, எல்லா இடத்துலையும் வந்து சில ஏரியா பெமல் நகரில் வெளிச்சமாக்குது. இந்த ஏரியாவில் கொஞ்சம் இல்லை. அது ஒன்று தான். அது கூட ரயில்வே பண்ண வேண்டியது, எம்எல்ஏ பண்ண வேண்டியது இல்லை. ரயில்வே யாரோ கொஸ்டிங்க அங்கெல்லாம் இருந்துருக்குது, இது யார் செய்யலை. இது railway department, central government department, அவங்க செய்ய வேண்டியது. ஆனால் இருந்தாலும் எங்கள் எம்எல்ஏ மனசு வச்சா அது கூட நடக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற லைட்டு போட்டேன், ஏன் அந்த லைட்டை போட்ட காரணத்தை சொல்கிறேன் நான்.
அது ஜனங்களுக்கு தெரிஞ்சதோ இல்லையா? இப்போ இங்கே ஒரு இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கணும்னு நம்ம வந்து இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கிறோம். நம் கர்நாடகா முதல் மந்திரி சித்தராமையா தலைமையில், இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் தலைமையில் இது வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஜூன் பண்ணோம், கேஜிஎஃப் இண்டஸ்ட்ரியல் ஜூனாக பண்ணோன்ட்டு கேபினட்டில் டிசிஷன் ஆகிடுது. இந்த கேபினட் டிசிஷன் ஆக சொல்ல டைரெக்டாக இண்டஸ்ட்ரீஸ்காரங்க யார் யார் பணக்காரங்கெல்லாம் வந்து போட சொல்ல இந்த ஊர் நான் இப்படி இருந்துருக்குது, இந்த இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஊர் இவ்வளோ வெளிச்சமாக்குதா, இவ்வளோ நல்லாக்குதான்றது இண்டஸ்ட்ரி ஆட்டோமேட்டிக் வரணுன்றதுக்காக தான் இந்த வேலை செஞ்சது. இது யாருக்கு தெரியுதோ தெரில தெரில. இது மோகன் கிருஷ்ணனுக்கு என்ன தெரியும்? அவர் ஏதோ புதுசாக வந்துக்கிறாரு, புதுசாக போகிறாரு, சில ஆளுங்களை வச்சுன்னு செய்கிறாரு. அவர் எங்கள் எம்எல்ஏ பற்றி குறைய சொல்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். முன்னாடி டைம் மோகன் கிருஷ்ணா இந்த நாயகி அந்த நாயகியெல்லாம் பேசினா காங்கிரஸ் கட்சி சும்மா இருக்க முடியாது. இது first and last and warning அவர் கொடுக்குறது நான். ஏன்னா சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு வாழ்த்து, உன்னால் முடியல நீ எம்எல்ஏ நில்லு, அந்த அம்மா எம்எல்ஏ நிற்கிறாங்க, உன் திறமை நீ செய், எங்கள் திறமை நாங்கள் செய்யணும். நீ எந்த கட்சியில் நிற்கிறேன்னு எங்களுக்கு தெரியாது, நீ எந்த கட்சியில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் காங்கிரஸ் அஞ்சு வருஷம் தான் எம்எல்ஏ இந்த அம்மா இல்லை, பத்து வருஷம் இல்லை எம்எல்ஏ, இருபது வருஷம் எம்எல்ஏ இந்த அம்மா தான். இந்த அம்மாவுடைய சாதனை இந்த அம்மா தான் எம்எல்ஏ. இது யாரும் மறக்கக்கூடாது. நான் கூட இன்னைக்கு எனக்கும் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, எனக்கும் ரூபாமாவுக்கும் கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடு இல்லை, இது எங்கள் குடும்ப சண்டை. எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு அக்கா தங்கச்சிக்கோ அண்ணன் தம்பிக்கோ வர ப்ராப்ளம் இது பார்ட்டியில். இது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அண்டர்ஸ்டாண்ட் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் நியாயமாக பேசினா அத் எத்தனை அரசியல் தலைவர் இருக்கிறாங்களோ அத்தனை அரசியல் தலைவர்களும் நியாயமாக மனசாட்சியோட இதயத்தை தொட்டு இந்த ஊர் என்ன டெவலப்மெண்ட் ஆகின்னு சொன்னால் போதும். இதில் எதிர்கட்சி ச எதனா பண்ணுன்றது ஒரு காரணத்தால் சும்மா சொல்லலாம். இப்போ என்ன சொன்னால் நாயக்கர் சொன்னார் பிரஸ்காரு தரித்திர நாயகி இந்த அம்மா ஊரில் வந்த பிறகு ஊர் நல்லா இருக்குதா, இவங்க காலை வச்ச பிறகு தத்ராச்சா நீங்களே டிசைட் பண்ணும்.
தரித்திர நாய்.
பிஜேபி கவர்மெண்ட் வர சொல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஜேபி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் டூ தௌசண்ட் ஒனில் கெடி முடிந்து பிஜிஎம்எல் முடிந்து யார்? B J P government. இதே கர்நாடகா ஸ்டேட்டில் சொல்ல எந்த நன்மையும் இல்லை காங்கிரஸ்க்கு, எந்த ரோடு நன்மை இல்லை, எந்த தண்ணி நன்மை இல்லை, எந்த இதுவும் இல்லை. இந்த அம்மா காலை வச்ச பிறகு தான் தங்கவேலுக்கு ஒரு விடிவெளி வாஞ்சி, தங்கவேலி ஒரு வெளிச்சமாச்சு. இந்த வெளிச்சத்துக்கு காரணம் எங்களுடைய எம்எல்ஏ ரூபகலா தான் இதுக்கு வெளிச்சம் கொடுத்தது. தங்கவேலுக்கு விடிவெள்ளின்னு நாம் சொல்லலாம், யார் யாருக்கும் விடிவெள்ளின்னு சொல்கிறோம். ஆனால் எங்களுடைய அன்பு சகோதரிக்கு தான் விடிவெள்ளி. இது யாருன்னா சொல்லிட்டோம்.
நீங்கள் என்ன பண்ண ப்ரெஸ்கார், எங்களுக்கு ப்ரெஸ்காருக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு ஒரு தாய்மார் ஒரு ஒரு ஏரியாவில் போயிட்டு நீங்கள் இந்த ஊருக்கு போய் எப்படி நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு கேட்டு வந்தீங்கன்னா அவங்க தாய்மார்கள் சொல்லுவாங்க, ஆமாப்பா இந்த ஊருக்கு இப்போ தான் நல்லா இருக்குது, மார்க்கெட் போயிட்டு வந்தால் சந்தோஷமாக இருக்குது, பெம்மல்லேருந்து வந்தால் சந்தோஷமாக இருக்குது, டவுனுலேருந்து இப்போ அசோக் நகர்லேருந்து வந்தால் டவுனுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஆட்டோக்காரங்களே கேட்கலாம், பிஸ்னஸ்காரர் கேட்கலாம், இன்னும் அந்த ஊர் நன்மை, இன்றைக்கி என்ன டெவலப்மெண்ட் ஆகிக்குது, இன்றைக்கி ஃப்ரீ சைட் கொடுக்குறாங்க ஆசியா கமிட்டியில் வீடு ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு இன்றைக்கி வீடு ரெடி ஆகிக்குது, சைட்டு ரெடி ஆகுது. இன்றைக்கி முனிசிபாலிட்டி இது யார் கொடுக்குவாங்க? இதை வந்து இடித்து அதெல்லாம் பண்ணி இன்றைக்கி லேஅவுட் பண்ணிக்கிறாங்கன்னா இன்றைக்கி எந்த எம்எல்ஏ பண்ணிக்கிறாங்க? அவங்கவுங்க எம்எல்ஏ வந்து அஞ்சு ஏக்கரு, பத்து ஏக்கரு, இருபது ஏக்கரு, நாற்பது ஏக்கர் வாங்கி தாங்கிறாங்க. இல்லை, இந்த மாதிரி எதுக்கும் ஆசைப்படல. இப்போ இன்றைக்கி ஏழைங்களுக்கு அந்த வீடை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிக்கிறேன். இது காரணம் சாதனை இல்லையா? இதெல்லாம் சொல்ல அவர் தர்திர நாயகியார், தர்திர நாயகினா தர்திர நாயகி அவர் இருக்கலாம், அவன் தான் தர்திர நாயகியாக வந்துக்கிறாரு. இப்போ நம்மளுக்கு ஒரு என்ன செஞ்சுக்கிறாரு? என்ன நோட் புக்கு ஆயிடுச்சா மக்களுக்கு? நாங்கள் ஏன் இப்போ புள்ளிங்க ஒரு ஒரு புள்ளியும் தங்கவயல் மக்கள் நல்லா இருக்கிறாங்க, தங்கவயல் மக்கள் வசதியாக்குறாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு வீட்லேயும் நல்லா படித்து பட்டதாரி ஆக்குறாங்க. இன்றைக்கி அவங்க பார்த்தா எல்லாருக்கும் நோட் புக் வாங்கி ஏதோ அவர் நோட் புக் கொடுத்துக்கிறாரு, கொடுத்துருன்னு போ. தர்திர நாயகின்னு அரசியல் பண்ணு பஸ். தர்திர நாயகி இந்த நாயகியெல்லாம் சொன்னால் நாங்கள் காங்கிரஸ் கட்சி சும்மா இருக்க மாட்டோம். மற்ற காங்கிரஸ்காரர் எப்படி போகிறாங்க தெரியாது. ஜெய்பால் டீம் வந்து பெரிய டீம், அது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வச்சுக்கோ, இதுதான் லாஸ்ட். அந்த மாதிரி பற்றி பேசுறது ஒன்று அரசியலாக பேசு, வேலை செய்யலைன்னு சொல்லு, இதை செய்யலைன்னு சொல்லு, அதை செய்யலைன்னு சொல்லு, நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். தர்திர நாயகெல்லாம் சொன்னேன்னா இது தப்பாகவும் அரசியலுக்கு நாகரிகம் இல்லை. இந்த வாபீஸ் வாங்கிக்கணும். இது கடைசி வார்னிங்கு, கடைசி உனக்கு இதே கண்டனம் பண்ணி இந்த புத்தாண்டு நினைவுல உனக்கும் நீ சொல்லிக்கிற பார், உனக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிற, அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிற, எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிற. இதோட நீ நிறுத்திக்கிட்டாப்பா. இது என்னுடைய அன்பு சகோதரர் தம்பி, இதோட நிறுத்திக்கின்றது என்னுடைய வார்த்தையில் சொல்கிறேன். அடுத்து நல்லது கெட்டதுக்கு எல்லாம் நம்மெல்லாம் கலக்கணும். நீ வந்து பிஜேபி பிஎம்எல்லை பற்றி எல்லா தலைவரும் வந்தாங்க. நீ பிஜிஎம்எல் மூணு போல் இதையும் மூடுறதுக்கு ரெடியாகிறீங்க B J P government. M P Mallesh Babu பாவம் நல்லவர், அவரை நான் பார்த்ததில்லை, பேசுனதில்லை, அவருக்கு விஷயமே தெரியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுது சிஎம்டி ஒடியார்னு உங்ககிட்ட குமாரசாமி வந்து கூட சிஎம்டி வரல. இது உங்கள் கவர்மெண்ட்டுடைய யோகித்து. இதே எங்கள் கவர்மெண்ட்டுக்கு செல்லாம் கேஹெச் முனியப்பா மனுஷன் வச்சிருந்தாருன்னா மினிஸ்டர் ஆக்சுவலாக எத்தனை சிஎம்டி எத்தனை டைரக்டர் அவர் பின்னால் சுற்றினாங்க உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், தங்கவயல் மக்களுக்கு அது மறக்கக்கூடாது. உங்கள் கவர்மெண்ட்டு டீச்சர் பிள்ளைங்களுக்கு ரெண்டு மாதம் சம்பளம் இல்லை, பாவம் கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதம் எப்படி பண்ணாங்களோ எக்ஸ்பென்ஸ் தெரியாது, இந்த மாதம் பொங்கல் வருது என்ன பண்ணாங்களோ தெரியாது. இதெல்லாம் வேதனை என்ன சொல்ல போனால் ரூபகலா எம்எல்ஏ சிஎம்டி கிட்டே பேசி நல்லதாகி அவங்கள இன்னைக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. அவங்க விஷயத்த சொன்னால் நீங்கள் போய்ட்டு அதை கெடுக்குறீங்க. அதனால் அவங்க விஷயம் கொடுக்கல, நாங்கள் பேசிட்டு வந்து உங்களுக்கு நன்மை ஆகும்னு தான் சொல்லிக்கிறாங்க. தவிர டீசல் தொழிலாளர் நண்பர்களுக்கு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அரசியல் பண்ணக்கூடாதுன்னு அந்த அம்மாவுடைய எண்ணம். நீங்கள் அரசியல் பண்ணி நீங்கள் எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கூட நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் அந்த பிஜிஎம்எல் டீசல் புள்ளிங்களுக்கு நல்லது பண்ணுறது பாருங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கறத பாருங்கள். எல்லாத்தையும் அனைத்து தலைவர்களும் திரை திரை வச்சு குளிர்காய் பிஜிஎம்எல் போல் இதை க்ளோஸ் பண்ணுறது வானான்றது என்னுடைய வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னு சொல்ல போனால் இன்றைக்கி central government B J P government, M P B J P, ex M L A சம்பிங்கிறாரு, ராமாக்காக்குறாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து கூட இன்றைக்கி தங்கவயலில் ஒரே ஒரு வண்டி போகுதுன்னா இது சொன்னா ட்ரெயின் தான். தங்கவயல் மக்கள் பாவம் பத்தாயிரம் பேர் பாவம் காலையில் ஏஞ்சி சூரியனை பார்க்குறாங்களோ இல்லையோ, மறுநாள் வந்துட்டு ஏஞ்சி படுக்கிறாங்க, திரும்ப மறுநாள் சூரியனை பார்க்கறதுல போகிறாங்க. ஆனால் அத்தே வந்து போகிஸ் வந்து பதினாறு பதினேழு போகிஸை வந்து கம்மி பண்ணன்ட்டு இதை பண்ணிக்கிறதுனால உடனே நாங்கள் போயிட்டு எம்எல்ஏக்கு நாலேஜுக்கு போய் எம்எல்ஏ நாலேஜ் சிஎம்டிக்கு இது டிஎம்ஆர் டிஆர்எம் கிட்ட பேசி இதை உடனே பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அறுபது தான் சொல்கிற டிஎம்ஆர் டிஆர்எம் நாங்கள் டெல்லியில் பேசணுன்றார். இது தப்பு. அது இந்த அம்மா நாலேஜ் போந்த உடனே அட்டன் பண்ணாங்க. எந்த கட்சிக்காரனையும் கூப்பிடல, எங்களை கூட கூப்பிடல, லீடர்ஸை கூட கூப்பிடல. நான் தனிப்பட்ட முறையில் எம்எல்ஏ கிட்ட போயிட்டு டிஆர்எம் கிட்ட உட்காந்து பேசி அதை சாதனை பண்ணிக்கிறாங்க. அது கண்டிப்பாக ஆகுது. போகி நிற்க வைக்கிறது இல்லை, கட் பண்ணுறது இல்லை, கட் பண்ணுறதுக்கு விடுறது இல்லை. ஏற்கனவே நாங்கள் ரயில்வே போராட்டம் பண்ணி ரூபகலா எம்எல்ஏ கேஸுக்குது, என் மேலே கேஸுக்குது, தாஸ் சின்சரி மேலே கேஸுக்குது, முரளி மேலே கேஸுக்குது, ஜெயின் மேலே ரமேஷ் ரமேஷ் ஜெயின் மேலே கேஸுக்குது. இதெல்லாம் யாருக்காக? காங்கிரஸ்காரர்களாக சேர்ந்து நாங்கள் போராடுறதுனால தான் அந்த ட்ரெயின் கூட நின்று போயினுக்குது. இப்போ அது போகி கம்மி பண்ணுறாங்க. இந்த போகிஸ் எல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா, பொட்டி கம்மி பண்ணாங்கன்னா நாளைக்கு கால் நடப்பறையாக இது போயிடும். நம்ம ரயில்வே மந்திரியாக கேஜி பண்ண சொல்ல நாலு மணிக்கு ட்ரெயின் விட வச்சோம், அஞ்சு மணிக்கு ட்ரெயின் விட சொல்லிட்டோம், ஆறு ஏழு மணிக்கு ஒரு ட்ரெயின் விட்டுக்கிறோம். மொத்தம் ஆறு ஏழு ட்ரெயின் இன்னைக்கு போயிட்டு வந்திருக்குன்னா அது நம்முடைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கேஜ் முனியப்பா எம் ரயில்வே மந்திரியாக சொல்ல சாதனை. அது இருபது ரூபா பாஸ், இருபது ரூபா பாஸ் கொடுத்துக்கிறோம், யாரும் செய்யலை. இப்போ நீங்கள் நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எல்லாம் சேர்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன சேர்ந்துக்கிறீங்க? அந்த அம்மா பற்றி திட்டுறதுக்கு, இந்த அம்மா பற்றி பேசுறதுக்கு என்ன யோகித்துக்குது? இந்த யோகியத்தை இதோட நிறுத்துருங்க. மக்கள் சேவை செய்யலாம், நீ நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து செய்யலாம்.
நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த ஊரை காப்பாற்றுங்க. ஊரை காப்பாற்றுறதுக்கு முன்ன வாங்க. இதுக்கு நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுக்கு என்னென்னா இந்த ஊரில் நாலு நாலு டைம் இன்னும் இன்னொரு நாலு நாலு டைம் எம்எல்ஏ ரூபகலா தான். நீ பத்து மோகன் கிருஷ்ணா வந்தாலும் சரி, பத்து சம்பிங் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இன்னொருத்தர் வந்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே எக்ஸ்எம்எல்ஏ யார் வந்தாலும் சரி ஆகாது. இந்த அம்மா சாதனை இருக்குது. அந்த சாதனை பேஸில் போகிறாங்க, நல்லது செய்கிறாங்க. யாரும் அவங்க எதிர்க்கிறதில்ல. அது ஒன்றுக்கு இருக்குது. அதுக்கு முன்னே நாங்கள் எதிர்ச்சிருந்தோம். இப்போ அவங்க கூட இல்லைன்னு யாரும் எங்களுக்கு நினைக்கக்கூடாது. அந்த அம்மா அந்த வார்த்தை பேசுறது வாபஸ் வாங்கிக்கணும், கண்டனம் பண்ணுறோம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.